சுங்கசாவடி அருகே உள்ள அக்பச்சத்தன் தர்காவில் அனைத்து சமுதாய மக்களுக்கு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலதிட்ட உதவி வழங்கும் விழா கிருஷ்ணகிரி மாவட்டம் சுங்கசாவடி அருகே உள்ள ஹக்பச்சத்தன் தர்காவில் அனைத்து சமுதாய மக்களுக்கு இன்று நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலதிட்ட உதவி வழங்கும் விழா நடைபெற்றது இந்த விழாவை தர்காவின் உரிமையாளர் அன்சர் தலைமையில் நடைபெற்றது ஒவ்வொரு மாதமும் ஏழை எளிய மக்களுக்கு அரிசி பருப்பு எண்ணெய் சக்கரை இதுபோன்ற சமையலுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வழங்கப்பட்டது இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை அன்சர் மற்றும் அக்பர் சத்தன் தர்கா கமிட்டியினர் சிறப்பாக செய்திருந்தனர் மக்கு எல்லா பூகளும் இறைவனுக்கு எல்லா பூகழும் இறைவனுக்கு அல்லா ஒருவனே துணை நமக்கு I'm a good ஆற்றும் பணிகள் எல்லாம் அவன் செய்யலாம் அந்த வல்லோ நிறைவனை நாம் வணங்கிடுவோம் அவன் வான்